Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சாதம் மீந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்ண வேண்டாங்க. சாதம் இருந்ததுன்னா எப்பவும் போல புளி சாதமோ எலுமிச்சை சாதமோ இது போல நீங்க செய்ய வேண்டாம். புது விதமான முறையில நம்ம இன்னைக்கு செய்து பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் சாதம் எடுத்திருக்கேன். இது மதியம் வடிச்ச சாதம் தாங்க. இது போல கொஞ்சம் குழைவா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு டேஸ்டா இருக்கும். இப்போ சாதம் நீங்க வடிக்கும் போது நிறைய பேருக்கு நல்லா உதிரி உதிரியா இருந்தாதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம உடம்புக்கு ஏற்றவாறு நீங்க சாதம் வடிச்சு சாப்பிடுங்க. நல்ல ஜீரண சக்தியுமே வந்து நமக்கு கிடைக்குங்க. அதனால இது போல நீங்க சாதத்தை வடிச்சு எடுத்துக்குங்க. எப்பவுமே ஜீரணம் நல்லாவே ஆகுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் சாதம் எடுத்து வச்சிருக்கேன். மிக்சி ஜார்ல சேர்த்து விட்டுடலாம். இப்ப இதே கப்பால ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாங்க. கேழ்வரகு மாவு எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து எந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கலாங்க. இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நம்ம சாதம் சேர்த்துருக்கீங்களா, அது கொஞ்சம் கூட நமக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடணுங்க. இப்ப வந்து நம்ம மிக்சிங் பவுல்ல சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணி வேணும்னா நம்ம பிறகு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போதைக்கு நம்ம மிக்சிங் பவுல்ல இதை சேர்த்துக்கலாம். இதுக்குள்ள என்னென்ன இன்கிரீடியன்ஸ் வந்து சேர்க்குதுன்ட்டு பார்க்கலாங்க. இப்ப மிக்சி சாரை அலசிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். அதிகம் வேண்டாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்ப இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டோம். இப்ப இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்து விட்டுடலாம். இப்ப இது நல்லா பொரிஞ்சு வரதுக்குள்ளார ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 5-6 பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கடுகு சீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். அதிகம் வந்து வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கி வந்தாவே போதும்.
இப்ப இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காகவும் மொத்தமாகவும் சேர்த்து நம்ம இதோடவே நம்ம சால்ட் சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் நமக்கு குறைவா இருந்ததுன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்க்கும் போது சட்டுன்னு நல்லா வதங்கி வந்துடும். பாருங்க, ஒரு அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. அதிக நேரம் வந்து வதக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம ராகி மாவு வச்சு நம்ம திரும்பவும் பாயில் பண்ணி தான் எடுக்க போறோம். அதனால ஓரளவுக்கு வதங்கி வந்தாவே போதும். இந்த ஸ்டேஜ்ல ஒரு கேரட்டை எடுத்து நல்லா வந்து துருவி வச்சிருக்கீங்க, சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து 1ல இருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அவ்வளவுதாங்க, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவு இருக்கு இல்லைங்களா, மீதமான சாதம், அதோட இப்ப நம்ம வதக்கி வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே சேர்த்து விட்டுடலாம். இட்லி தோசையே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்காம இது போல டிஃப்ரெண்டா ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமா நம்ம கொத்தமல்லி இலையை வந்து போட்டு விட்டுக்கலாம். இப்ப ஒரு முறை மிக்ஸ் பண்ணி பாருங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா மட்டும் நம்ம கொஞ்சமா நம்ம தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். கரெக்டா இருந்ததுன்னா அப்படியே விட்டுடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கே போதும். அதிகமா தண்ணி சேர்த்துட்டோம்னா கரெக்டா நமக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து வராதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல உப்பு கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. குறைவா இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜ்ல நம்ம கலந்து விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் வந்து குறைவா இருக்கு, ஆனால் 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ இது செய்யறதுக்காக பாருங்க, அதுக்கு தோசை தவா நான் வச்சுக்கிட்டேன். கொஞ்சமா நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, தோசை தவா வந்து நல்லா சூடாயிட்டு இருக்கணுங்க. சூடாயிட்டு இருந்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க ராகி மாவை அப்படியே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்க ரொட்டியாவும் சேர்த்துட்டும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இது போல இலக்கமாவும் சேர்த்துக்கலாங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்திருக்க மாவு வந்து நல்லா வெந்து வரணும். அதனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இது போல எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க.
இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்னு கூட சொல்லலாங்க. ரொம்பவும் டேஸ்டியா இருக்கும். இப்ப இன்னொரு சைடும் திருப்பி விட்டுக்கலாங்க. டக்குன்னு செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. நீங்க மாவரைச்சி தோசையா செய்து சாப்பிட்றத விட இது போல நீங்க மீதமான சாதம் இருந்ததுன்னா அதோட கேழ்வர மாவு சேர்த்துட்டு இது போல சாஃப்டா ஹெல்த்தியான ராகி ரொட்டி செய்து சாப்பிடுங்க. ரொம்பவே சாஃப்டாவும் இருக்கும், ஹெல்த்தியாவும் இருக்கும். இப்ப திரும்பவும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது முழுமையா மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். சாதம் நம்ம சேர்த்து அரைச்சி செய்து இருக்கிறதுனால நம்ம Ragi dosa பாத்தீங்கன்னா அதிக டைமுக்கு அப்படியே சாஃப்டாவே இருக்குங்க. இப்ப நான் இன்னொரு தோசையும் நான் செய்து காமிக்கிறேன் பாருங்க. நீங்க தோசைன்னு சொல்லிக்கலாம், இல்ல வந்து ராகி ரொட்டின்னு சொல்லிக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி தான். இப்ப திரும்ப வந்து நம்ம மீடியமான ஹீட்லயே வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம். இப்ப நம்ம முன்ன சொன்னது போலவே ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. Ragi dosa நல்லா வெந்து வரதுக்குள்ளார அதுக்கு ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா 2ல இருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். தோலோடு தான் இன்னைக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 5-6 வெள்ளைப்பூண்டு அதுவுமே தோலோடு தான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம், வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். ஒரு முறை நீங்க வரமிளகாய் சேர்த்து செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. கொஞ்சமா வந்து புளி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம எடுத்து இருக்கிற அளவுக்கு இந்த அளவு புளி வந்து கரெக்டா இருக்கும். இதெல்லாம் இதோட சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல்லுப்பு தான் இன்னைக்கு சேர்த்துக்கிறேன். பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு சேர்க்கும் போது முன்ன பின்ன வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடும், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பல்ஸ் மோட்ல விட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு பிறகு தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நம்ம ராகி தோசையும் ரொம்பவே மேல கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் மெத்து மெத்துன்னு ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்க, எல்லா ராகி தோசையும் நம்ம செய்து முடிச்சுக்கிட்டோம். இதுக்கு சட்னியுமே செய்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே ஹெல்த்தியான சத்தான Ragi dosa வந்து டிஃப்ரெண்டான முறையில் மீதமான சாதத்தை வச்சு நம்ம செய்து முடிச்சிருக்குங்க. ரொம்பவே சாஃப்டா இருக்கும். நம்ம வச்சிருந்தும் சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இது கொஞ்சம் கூட கெட்டும் போகாது. ரொம்பவே டேஸ்டியான இந்த Ragi dosa recipe கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.